வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் இரண்டு மாகாண பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. ஐம்பது கடற்படை நிவாரணக் குழுக்கள் தயார் நிலையில். கொட்டி தீர்க்கும் கனமழை, நிரம்பி வழியும் குளங்கள், வெள்ளப்பெருக்கு அபாயம். நீதி கிடைப்பதை உறுதி செய்வது அரசின் நோக்கமாகும், பிரதமர் உறுதி. ராஜபக்ஷக்களை ஒருபோதும் வீழ்த்த முடியாது, நாமல் ராஜபக்ஷ சூளுரை. மன்னர் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், ராணுவ சிப்பாய் உள்ளடங்கலாக மூவர் கைது. எமது அரசாங்கத்தில் ஒரு காலமும் இனவாதத்தை கையிலெடுக்கப் போவதில்லை, பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர கருத்து. கடல் அலைக்கு இரையாகியுள்ள கிண்ணியா கடற்கரை பூங்காவின் மேலும் ஒரு பகுதி. திருவள்ளுவர் சிலை சர்ச்சைகளுக்கு மத்தியில் திரை நீக்கம். சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகார நாட்டு பிரஜைகளுக்கு உண்டு, பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கருத்து. வவுனியா நெடுங்குளத்தில் சிறப்பாக இடம்பெற்ற பண்பாட்டு பொங்கல் பெருவிழா. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் நடைபெறுவதால் இன்று நடைபெறவிருந்த பரீட்சை பாடங்கள் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று இடம்பெறவுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு கிழக்கு மாகாண ஆளுநர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என்று மாகாண ஆளுநர் அறிவித்துள்ளார். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பதவிய மற்றும் புத்தங்கல பகுதிகளுக்கு இரண்டு கடற்படை பேரிடர் நிவாரண குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் கடந்த பதினைந்தாம் தேதி ஆரம்பமானது. அதன்படி புத்தங்கல பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரண குழுக்கள் ஏற்கனவே நிவாரணம் வழங்கும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. நிலவும் மழையுடனான காலநிலையால் பதவிய, மகா ஓயா ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதால் வெள்ள அபாயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக கடற்படை பேரிடர் நிவாரணக் குழுக்கள் உயிர்காக்கும் உபகரணங்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளன. அதன்படி வெள்ளத்தில் மூழ்கிய பதவிய புத்தங்கல வீதியில் பொதுமக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை எளிதாக்குவது உட்பட பேரிடர் நிவாரண நடவடிக்கைகளை நிவாரணக் குழுக்கள் நேற்று முன்னெடுத்திருந்தன. அத்தோடு நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக வெள்ள அபாயத்திற்கு மத்தியில் பாதிக்கப்படும் மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க ஐம்பது மேலதிக கடற்படை நிவாரணக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் குளங்கள் நிரம்பி வழிகின்றன. இதனால் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. பிரதான குளங்கள் நிரம்பியுள்ளதன் காரணமாக அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பின் பிரதான குளங்களான உன்னிச்சை குளம் நிரம்பியுள்ள நிலையில் இரண்டு இன்ச்சி நீர் வான் பாயும் நிலையில் குளத்தின் மூன்று வான் கதவுகள் ஐந்து அடி திறக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ரூகம் குளம் ஏழு இன்ச்சிகள் வான் பாயும் நிலையில் இரண்டு வான் கதவுகள் ஏழு அடிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று நவக்கிரி குளத்தின் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது நெற்செய்கை அறுவடை காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் மழை பெய்து வருவதன் காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்து பாவற்குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதனால் அதன் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் அதன் கீழுள்ள பகுதிகளில் வசிக்கின்ற மக்களை தொடர்ந்தும் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்தும் கடுமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பல குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்து வருவதுடன் பாவற்குளத்தின் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. பாவற்குளத்தின் நீர்மட்டமானது அதன் கொள்ளளவான பத்தொன்பது புள்ளி நான்கு அடியை அடைந்துள்ளதால் அதன் நான்கு வான்கதவுகள் ஆறு அங்குலத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் மேலும் வான்கதவுகள் ஊடாக நீர் பாயும் வீதத்தை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். இதனால் பாவற்குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதிகளிலுள்ள கந்தசாமி நகர், கிறிஸ்தவ குளம், பாவற்குளம், படிவம் ஐந்து ஆறு நான்கு இரண்டு ஒன்று, ஃபீடியா ஃபார்மின் வேப்பங்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நெடுங்குளம், நேரியகுளம் வீதி ஊடாக பயணிக்கின்றவர்களும் அவதானமாக போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. பெய்து வரும் கனமழை காரணமாக மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை உடர்த்து நான்காவது நாளாக வெள்ள நீர் பாய்ந்து செல்கின்றது. மூன்று நாட்களை விட நீர் பிரவாகம் சற்று அதிகரித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கோருகின்றார்கள். இதனால் இந்த வீதியூடான பிரயாணம் செய்கின்ற பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியங்களுக்கு மத்தியில் பிரயாணத்தை மேற்கொள்வதையும் அவதானிக்க முடிகின்றது.
யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக நாற்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். குருநகர் கிராம சேவையாளர் பிரிவுகளிலேயே குறித்த சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தரப்பால் வழங்கப்பட்டுள்ளதுடன் சேத விவரங்கள் மதிப்பீடு செய்யும் பணிகள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் மேற்கொள்ளப்படுகின்றது. அடுத்து மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் பண்ணையாளர்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சிவனடி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மலை உச்சியிலிருந்து படிக்கட்டுகளில் மழை நீர் வடிந்து செல்வதால் பாரியளவில் யாத்ரீகர்கள் சிரமங்களை எதிர்நோக்குவதாக கூறப்படுகின்றது. அத்துடன் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து வருகின்றது. மௌசாகல, மேல் கொத்மலை, காசல்ரீ, ஹென்யோன், லக்ஸபான, பொல்பிட்டிய, நவலக்ஷபான, கலுகல, விமல சுரேந்திர ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து செல்வதையும் காணக்கூடியதாக உள்ளது. கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு கிண்ணியா பூங்காவின் அடுத்த பகுதியையும் கடலலை கொண்டு சென்றுள்ளது. நேற்று தினம் இன்னும் ஒரு பாரிய மரமும் வேரோடு விழுந்து பூங்காவின் அடுத்த பகுதியும் கடலுக்கு இரையாகியுள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் பூங்காவின் எஞ்சியுள்ள பகுதி அவசரமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. தவறும் பட்சத்தில் இன்னும் ஒரு வெள்ளம் ஏற்படுகின்ற போது பூங்காவை முழுமையாக இழக்க வேண்டி ஏற்படும் என்று மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே பூங்காவை பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சலுகைகள் மற்றும் ஆதரவின் அடிப்படையில் நீதி கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் நோக்கம் என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். சீன மக்கள் குடியரசின் முழுமையான நிதி உதவியின் கீழ் புனரமைக்கப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற கட்டடத்தை நேற்று பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், சலுகை மற்றும் ஆதரவு முறைமைகளின் கீழ் பலருக்கு நீதி மறுக்கப்படுவதால் நமது நாடு பல தசாப்தங்களாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த தவறுகளை சரி செய்து கடந்த கால அநீதிகளை சரி செய்வதும் அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வதும் எமது நோக்கமாகும். அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் நீதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள சட்டப்பூர்வ அதிகாரத்தை நியாயமான முறையில் பயன்படுத்துவதன் மூலமும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு சுதந்திரமான மற்றும் நியாயமான தீர்ப்பை வழங்குவதன் மூலமும் மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நீதிக்காக பல ஆண்டுகளாக சிரமங்களை சந்திக்கும் மக்கள் உள்ளார்கள். அவர்களின் நீதிக்காக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கரிசனையை நாங்கள் உறுதி செய்வோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ஷாக்களை அரசியலிருந்து ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal_rajapaksha தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ராஜபக்ஷாக்கள் கடந்த இரண்டு தேசிய தேர்தல்களிலும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள் என்பது மட்டுமே உண்மை. ஆனால் அவர்களை அரசியலிருந்து ஒருபோதும் வீழ்த்த முடியாது. இதை அனுரவின் கட்சிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அனுரவின் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களில் சிலர் அடிப்படை அரசியல் அறிவு தெரியாமல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். அவர்கள் ராஜபக்ஷாக்களின் அரசியல் வரலாற்றை ஒரு தடவை மீட்டு பார்க்க வேண்டும். சிறுபிள்ளைத்தனமாக அவர்கள் கருத்து வெளியிடுவதால் அவர்களின் கட்சிக்கே அவமானம் என்றும் அவர் தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த ஆட்சியாளர்கள் தங்களின் தோல்வியின் விளிம்பில் எடுக்கும் ஆயுதம் இனவாதம். எமது அரசாங்கத்தில் ஒரு காலமும் இனவாதத்தை கையிலெடுக்கப் போவதில்லை என்று பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். அன்பின் முத்தங்கள் கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். எமக்கு எந்தவித பாதிப்புகள் வந்தாலும் நாம் ஒரு காலமும் இனவாதத்தை கையிலெடுக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு தருகின்றேன். தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தில் அரசியல் நெருக்கடி மாற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் பொருளாதார நெருக்கடி, சமூக நெருக்கடிகள் காணப்படுகின்றன. இவற்றை நாம் வேகமாக மாற்றியமைக்க வேண்டிய தேவை உள்ளது. நாம் நாட்டை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது. சமூக மாற்றத்தின் பிரதான பங்கினை இலக்கியவாதிகள் வகிக்கின்றனர். எமக்கு வழங்கப்பட்டுள்ள அரசியல் பலமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அரசியல் முரண்பாடுகளானது தேர்தல் நிறைவடைந்த பின் கைவிடப்பட வேண்டும். மக்களுக்காக நாம் இன, மத, மொழி வேறுபாடு இன்றி ஒன்றிணைய வேண்டும். இதனை மாற்றியமைத்து நாம் சரியான திசைக்கு மக்களை வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதியளித்த இருபது சதவீத மின்கட்டண குறைப்பை முறையாக அமல்படுத்த வேண்டும். சட்டத்தின் பிரகாரமே ஆணைக்குழு மின் கட்டணத்தை குறைத்திருக்கின்றது. ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கு எதிராக மின்சார சபை செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் நாட்டு பிரஜைகளுக்கு உண்டு என்று ஐக்கிய மக்கள் குடியரசின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் குடியரசின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் சுயாதீனத்தை கருத்தில் கொள்ளாமல் செயற்படுவது தவறானதொரு எடுத்துக்காட்டாகும்.
மின் கட்டணத்தை எதிர்வரும் மூன்று ஆண்டுகளுக்கு குறைக்க முடியாது என்று மின்சாரத்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை மின்சார சபையின் நிதி நிலைமை தொடர்பில் மின்சார சபை குறிப்பிடும் தரவுகள் முற்றிலும் பொய்யானது. மின்சார சபையின் வருமானம் குறித்து கணக்காய்வு செய்தால் உண்மையை அனைவரும் அறிந்து கொள்ளலாம். பாராளுமன்றத்தில் எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கு பொய்யுரைக்காமல் கணக்காய்வு அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு பதிலளிக்குமாறு மின்சாரத்துறை அமைச்சரிடம் வலியுறுத்துகின்றோம். மின் பாவனையாளர்களின் பக்கமிருந்து ஆணைக்குழு எடுக்கின்ற சகல தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மின் கட்டண குறைப்பை முறையாக அமுல்படுத்த வேண்டும். சட்டத்தின் பிரகாரமே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின் கட்டணத்தை குறைத்துள்ளது. ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கு எதிராக மின்சார சபை செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் நாட்டு பிரஜைகளுக்கு உண்டு என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்ட நிலையில் சர்ச்சைகளுக்கு மத்தியில் பத்து அடி உயரமான திருவள்ளுவர் சிலை கொட்டும் அடைமழைக்கு மத்தியில் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட கிட்டங்கி வீதியில் அமைந்துள்ள கல்முனை தமிழர் கலாச்சார பேரவை வளாகத்தில் குறித்த சிலை போலீசாரின் பாதுகாப்பிற்கு மத்தியில் நேற்று உத்தியோகமாக திறந்து வைக்கப்பட்டது. இதேவேளை கல்முனை பகுதியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலை அனுமதியற்ற கட்டுமானம் என்று குறிப்பிட்டு ஏழு நாட்களுக்குள் அகற்ற மாநகர சபை உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெளுங்குளம் ஸ்ரீ முருகன் ஆலயத்தின் ஏற்பாட்டில் பண்பாட்டு பொங்கல் விழா நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம், வவுனியா அரசாங்க அதிபர் சரத் சந்திர உட்பட பலர் அதிதிகளாக அழைக்கப்பட்டு ஊர்வலமாக நெடுங்குளம் சந்தையிலிருந்து அழைத்து வரப்பட்டு பல்வேறு பண்பாட்டு கலை கலாச்சார விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றது. இதன்போது சம்பிரதாய பொங்கல் ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னர் தமிழர்களின் பண்பாட்டு கலையான கூத்துக்கலையில் உழவர் பொங்கல் இடம்பெற்றது. இதனை அடுத்து பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அகில இலங்கை ரீதியிலான பூப்பந்து போட்டியானது வவுனியா ஓமந்தை உள்ளக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்று வருகின்றது. வடக்கு மாகாண பூப்பந்தாட்ட சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் கடந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதி வரையில் குறித்த போட்டிகள் இடம்பெறவுள்ளது. மேலும் இருபத்தி ஓராம் தேதி மதியம் இறுதிப் போட்டி இடம்பெறவுள்ளது. குறித்த போட்டிகள் கனிஷ்ட மற்றும் சிரேஷ்ட பிரிவின் கீழ் இடம்பெறுவதுடன் இந்த போட்டியில் நாடளாவிய ரீதியில் இருந்து அஞ்சூற்று எழுபத்தைந்து ஆண் பெண் போட்டியாளர்கள் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.